மீகாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மீகாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் எனக்கு முன்பதாக நடந்து செல்லும் பொழுது என் எல்லைகளை கர்த்தர் பெரிதாக மாற்றுவார். என் எல்லைகளை கர்த்தர் பெரிதாக மாற்றுவார். சமாதானத்தின் தேவன் முன்பதாய் செல்லும் பொழுது என் எல்லைகள் பெரிதாக மாறும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அப்போ என்னுடைய அலங்கத்திற்குள்ளாக சமாதானம், என்னுடைய அரண்மனைக்குள் சுகம். அப்போ இந்த அனுபவத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சமாதானத்தின் தேவன் முன்பதாக போகணும். அப்போ என்னுடைய அலங்கம் என்று சொல்லும் பொழுது என்னை சுற்றில் இருக்கிற என்னுடைய உறவினர்கள், அப்போ என் உண உறவினர்களோடு கூட நான் சமாதானமாய் ஐக்கியமாய் ஒருமனப்பட்ட அனுபவத்தோடு கூட கடந்து போகும் பொழுது என்னுடைய வேலை ஸ்தலத்தில் என்னை சார்ந்திருக்கிற ஜனங்கள், பழகுகிற நபர்கள், இவர்களோடு கூட அன்போடு கூட ஐக்கியத்தோடு கூட சமாதானத்தோடு கூட காணப்படும் பொழுது என்னுடைய குடும்பத்திற்குள்ளாக கர்த்தர் என்ன பண்ணுவாராம், சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுக்க போதுமானவர். அப்ப தடைகளை உடைத்து போடுகிற கர்த்தர் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் சமாதான பிரபு. அப்ப அந்த சமாதான பிரபு எனக்கு முன்பதாக போகும் பொழுது என்னுடைய எல்லைகளை கர்த்தர் பெரிதாய் மாற்றுவார். ஆகவே தான் வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகத்தில், ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவன் சத்துருக்களும் அவனோடு கூட சமாதானமாகும்படி செய்வார். அப்போ ஒருவனுடைய வழி அவன் ஆமேன் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும் பொழுது, அப்போ என் எல்லைகள் எப்பொழுது பெரிதாய் மாறும்? என்னை சுற்றில் இருக்கிற ஜனங்களோடு கூட நான் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது சேனைகளின் கர்த்தர் அந்த சமாதான பிரபு எனக்கு முன்பதாக போவார். இந்த சமாதானத்தின் பிரபு முன்பதாக போகும் பொழுது ஆமேன் எப்படி காணப்படும்? ஆமேன் சமாதானமாய் சந்தோஷமாய் ஐக்கியமாய் ஆமேன் காணப்படும். வேத புஸ்தகத்தில் இதற்கு ஒரு நல்ல ஒரு மனுஷனை நீங்க பார்க்கும் பொழுது ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
அப்போ ஒரு மனுஷனுடைய காரியத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய ஜெபம், யாபேசுடைய ஜெபம் எப்படி ஜெபித்தார்? என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கும். அதற்கு ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவனுடைய தாய் அவனை எப்படி பெற்றாலாம்? துக்கத்தோடு கூட பெற்றான். ஐயோ, இந்த மகன் துக்கத்தோடு கூட பெற்றெடுத்தபடியினால் அவனுக்கு யாபேஸ். இப்ப துக்கத்தோடு கூட பெற்றெடுத்த ஒரு மனுஷனுடைய ஜெபம், ஆண்டவரே நீர் என்னை, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகள் பெரிதாய் மாறும். ஏன் ஐயா நான் துக்கத்தோடு பெற்றெடுக்கப்பட, என் தாய் வேதனையோடு என்னை பெற்றெடுத்தாள் ஐயா. இப்ப வேதனையோடு பெற்றெடுத்தாள், என் வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இல்லை, நான் வேதனையோடு துக்கம் நிறைந்தவனாய் நான் அந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன், என்னால் யாருக்கும் எந்த விதத்திலும் புரோஜனம் இல்லை என்று சொல்லி யாபேஸ் அமர்ந்து விடவே இல்லை. அவன் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அவர் ஒரு ஜெபம் பண்றார், என்னை ஆசீர்வதித்து, என்னை ஆசீர்வதித்து. இப்ப தடைகளை உடைத்திருந்து போடுகிற கர்த்தர், ஆமென், யாபேசுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். ஆகவே தான் ஒன்பதாம் வசனம், ஆமென், முதல் பகுதி சொல்லுது, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். ஒரு சாபம் நிறைந்த துக்கத்தோடு கூட பெற்றெடுக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஆமென், எந்த விதத்திலும் யாருக்கும் பயனில்லாத ஒரு வாழ்க்கை இவன் வாழப்போகிறான் என்று சொல்லி அவன் தாய் நினைத்திருக்கலாம். அது வரும்பொழுதே எல்லாவற்றையும் ஐயா இழந்திருக்கிறேன், இந்த ஆமேன் மகனை நான் பெற்றெடுத்திருக்கிறேன்னு சொல்லி துக்கத்தோடு ஆமேன் அவள் பெற்றெடுத்திருக்கலாம். ஆனா துக்கத்தோடு பெற்றெடுத்த அந்த யாபேசை குறித்து கர்த்தர் நினைத்த நினைவுகள் வேறு. இன்றைக்கும் கூட கர்த்தருடைய ஜனமே, ஆமென், நீங்கள் நினைத்திருக்கலாம், ஐயா நான் இப்படி வாழ்ந்தா போதும், நான் அப்படி இருந்தா போதும். இல்லை, ஆமென், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ஆமென், உங்கள் வழிகளை காட்டிலும் உங்கள் நினைவுகளை காட்டிலும் கர்த்தருடைய நினைவுகளும் வழிகளும் உன்னதமானவைகள் என்று சொல்லி. ஆமென், நீங்க சாதாரணமாய் நினைத்து கொண்டிருக்கலாம். இல்லை, கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு மகிமையான காரியத்தை செய்ய அவர் வாஞ்சை உள்ளவராய் காணப்படுகிறார். உங்களை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்கிறார். அவருடைய நினைவுகளை நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாது. உங்கள் வழிகளை, ஆமென், ஐயா இந்த காரியம் இப்படி செய்யலாம் நீங்க யோசிக்கலாம். இல்லை, உங்களுடைய யோசனையை காட்டிலும் ஆமென் அவருடைய யோசனை உன்னதமான ஒரு யோசனை. ஆகவே இன்றைக்கு யாபேசை போல துக்கம் நிறைந்தவர்களாய் காணப்படலாம். ஐயா நான் எது செய்தாலும் வாய்க்கல ஐயா, நான் எதை செய்தாலும் தோல்வி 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 என்று சொல்லி நீங்க ஆமென் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆமென், தடைகளை உடைத்தெறிந்து போடுகிற கர்த்தர் உங்களுக்கு முன்பதாய் போகும் பொழுது, ஆமென், உனக்கு முன்பதாய் சமாதான பிரபுவாய் அவர் முன்பதாய் கடந்து போகும் பொழுது, ஆமென், அவர் நிச்சயமாய் உச்சிதமான ஆசீர்வாதங்களினால் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவர். மாத்திரமல்ல, உனக்கு யாரெல்லாம் விரோதமாய் இருக்கிறார்களோ அவர் எல்லாரும் உன் பட்சத்தில் வரும்படி கர்த்தர் செய்வார். நிச்சயமாய் இன்றைக்கு நீங்க ஒரு சிறு கூட்டமாய் இருக்கலாம், ஆனா கர்த்தர் வரும் நாட்களில் ஆமேன் ஒரு பெரிய கூட்டமாய் கர்த்தர் மாற்றுவார். உன் எல்லைகளை விஸ்தாரமாய் மாற்றுவார். உன்னுடைய ஆளுகை பெரிதாய் மாறும். ஆமேன், நிச்சயமாய் கர்த்தர் ஆமேன் ஹல்லேலூயா பிரயோஜனமே இல்லாதிருக்கிற உங்களை கொண்டுதான் அநேகம் ஆயிரம் பேருக்கு ஆசீர்வாதமான ஒரு கருவிகளாய் எடுத்து பயன்படுத்த போகிறார். உன் எல்லைகள் பெரிதாய் மாறும்.
சேனைகளின் கர்த்தர் முன்பதாய் சமாதான பிரபுவாய் போகும் பொழுது உன்னுடைய எல்லைகளை கர்த்தர் மாற்றிக்கொண்டே இருப்பார், பெரிதாக்கி கொண்டே இருப்பார். அன்றைக்கு இஸ்ரவேலர் ஒரு சிறு கூட்டம்தான், ஆனால் அவர்கள் பலுகி பெருகினார்கள். அவர்கள் கானான் தேசத்தை சுதந்திரி சுதந்திரித்தார்கள். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்திரித்தது போல கர்த்தர் உனக்கும் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்து உன்னையும் கூட மகிமைப்படுத்துவார். ஆகவே யாபேஸ் ஜெபித்த வண்ணமாய், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கும். ஆமென். யாபேசை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவன் தன் சகோதரர்கள் எல்லாரிலும் அவன் கனம் பெற்றவனாய் காணப்பட்டானாம். ஆமென். எதற்குமே புரோஜனம் இல்லாமல் ஐயா துக்கத்தோடு கூட பெற்றெடுத்த ஒரு மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தக்கூடுமானால், ஆமென், உங்கள் வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் உங்களை உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். ஒரே ஒரே காரியம், ஆமென், முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல யாபேஸ் ஜெபித்தது போல ஆண்டவரோடு சமூகத்துல கண்ணீரோடு கூட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நானும் கூட ராஜா எதற்குமே புரோஜனம் இல்லாத ஒரு மனுஷனாய் மனுஷியாய் காணப்படுகிறேன் ஐயா. என்னை வைத்து என் குடும்பத்தாருக்கு யாருக்குமே ஐயா எந்த விதத்திலும் புரோஜனம் இல்லாமல் இருக்கிறேன் ஐயா. வேலை செய்கிற இடங்களிலும் புரோஜனம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. என்ன காரியம்னே தெரியல, நான் எதை செய்தாலும் அதை வாய்க்காமல் போய்கொண்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆமென் நீங்க அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கலாம், மனவேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக, யாபேஸ் தன் சகோதரர் எல்லாரிலும் கனம் பெற்றவனாய் இருந்தது போல கர்த்தர் உங்களையும் கனம் பெற்றவர்களாய் மாற்றுவார். நீங்கள் குடும்பத்தில் ஆமேன் கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் அநேகருக்கு ஆறுதலின் வார்த்தைகளை சொல்லுகிறவர்களாய் மாறுவீங்க. ஆமேன். அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் மாறுவீங்க. இன்றைக்கு ஒன்றும் இல்லாதிருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் வரும் நாட்கள் நிச்சயமாய் மாற்றி உன்னை பெருக பண்ணுவார். ஆமேன். காரணம், அவர் சமாதான பிரபுவாய் உனக்கு முன்பதாய் கடந்து செல்லுகிறார். அப்ப சமாதான பிரபுவாய் உனக்கு முன்பதாய் நீங்க அவர் ஆண்டவர் கடந்து செல்லும் பொழுது உன்னுடைய எல்லைகளை கர்த்தர் சமாதானம் உள்ளதாய் மாற்றும் பொழுது ஆமேன் உன் எல்லைகள் பெரிதாய் மாறிக்கொண்டே போகும். இதேதான் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார் என்றான். அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அன்னாளை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஆமேன். அவளுடைய வாழ்க்கையிலும் கர்ப்பத்தின் கனி தடை. ஆனா கர்த்தர் பாருங்க, ஆமேன், அவள் ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவள் பொருத்தனையோடு ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அவள் குடும்பத்தின் எல்லைகளை கர்த்தர் பெரிதாய் மாற்றினார். ரெண்டு சா ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் இங்கே வாசிக்கும் பொழுது, அப்படியே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றார். ஒன்றுமே இல்லை ஐயா, ஒரு குழந்தை கொடுத்தால் போதும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். கர்த்தர் அவளுடைய குடும்பத்தின் எல்லைகளை பெரிதாய் மாற்றுவார். இன்றைக்கு ஐயா என் வாழ்க்கையில திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு ஐயா, ஆமென். மருத்துவர்கள் இனி குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, நிச்சயமாய் கர்த்தர் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அன்றைக்கு சரீரம் செத்து போன ஆபிரகாம், கர்ப்பம் செத்து போன சாராளுக்கு ஆமென் கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். வானத்தின் நட்சத்திரங்களை பார், கடற்கரை மணலை பார், உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொன்னவர் அவர் இன்றைக்கும் வாக்கு மாறாதவராயிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, திருமணமாகி எங்களுக்கு இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு ஐயா, இவ்வளவு நாட்கள் ஆயிற்று, கர்ப்பத்தின் கனி எங்களுக்கு கிடைக்கலையே, ஒவ்வொரு நாளும் அங்கலாய்ப்போடு கூட இருக்கிறீங்களா? ஆமென். வானத்தின் நட்சத்திரங்களை பார். ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைத்தவர் உன்னையும் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆமென். நிச்சயமாய் அந்த தடைகளை உடைத்து போடுகிற கர்த்தர் உனக்கு முன்பதாய் இருக்கிறார். உன் கர்ப்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். அது எந்த பிரச்சனைகளாய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைங்க. ஐயா, ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக் ரெபெக்காளை ஆசீர்வதித்தவர், ஆமென், எங்களையும் ஆசீர்வதிங்க ராஜா, எங்களையும் ஆசீர்வதிங்க ஐயா. அன்னாளை கடாட்சித்த தேவன் எங்களையும் கடாட்சிங்கிற ஐயா, என்னையும் கடாட்சியும் என்று சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் ஆமென் அன்னாள் ஜெபம் பண்ணினா எனக்கு ஒரே ஒரே குமாரனை கொடுங்க ஐயா, என் நிந்தை மாறுவதற்கு எனக்கு ஒரே ஒரே குமாரனை கொடுங்க என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். ஆனால் கர்த்தர் பாருங்க, அன்னாளை கடாட்சித்தார். அவள் கர்ப்பம் தரித்து மூன்று குமாரரையும் இரண்டு குமாரத்திகளையும் பெற்றார். கர்த்தர் ஆமென் அன்னாளுக்கு கொடுத்தவர், ஆபிரகாம் சாராளுக்கு கொடுத்தவர், ஈசாக்கு ரெபெக்காளுக்கு கொடுத்தவர், உனக்கும் கர்ப்பத்தின் கனியை நிச்சயமாய் கொடுப்பார். நிச்சயமாய் கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கட்டும். ஆமென். இப்பொழுது அந்த வார்த்தையை நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஐயா, என் எல்லைகள் பெரிதாகும்படியாக தடைகளை உடைத்து போடுகிற சமாதானத்தின் தேவன் எனக்கு முன்பதாய் நீங்க சென்று கொண்டிருக்கிறீங்க ஐயா. ஆமேன். வருகிற நாட்கள் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்ப்பத்தின் கனி இல்லாத ஆமேன் அங்கலாய்ப்போடு கூட இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பிள்ளைத்தாட்சியாய் மாற்றுவார். நிச்சயமாய் உன் குடும்பத்தின் எல்லைகளை கர்த்தர் பெரிதாய் மாற்றுவார். ஆமேன், பெரிதாய் மாற்றுவார். நீங்க அழுது கொண்டு இருக்க வேண்டாம், உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்க. நிச்சயமாய் கர்த்தருடைய கரம் உங்கள் கர்ப்பத்தை தொடுகிறபடியினால் ஆமேன் வரும் நாட்களில் ஆமேன் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆமேன் பிள்ளைத்தாட்சியாய் மாற்றுவது மாத்திரமல்ல, நிந்தைகள் எல்லா விதமான அவச்சொற் ஆமேன் அவப்பழிகளை எல்லாம் கர்த்தர் எடுத்து முறித்து போடுவார். ஆமேன். காரியம் காரணம் என்ன ஐயா? என் தேவனாகிய கர்த்தர் ஆமேன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன் ஐயா. அவர் உன் கண்ணீரை காண்கிற தேவன், நீ மறைவாய் வடிக்கிற கண்ணீருக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவன். இன்றைக்கு ஆமேன் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுவடை செய்யக்கூடிய நாட்கள்ல வந்திருக்கிறீங்க. ஆமேன். என் தேவனாகிய கர்த்தர் உன் ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருக்கிறார். ஆமேன். நிச்சயமாய் நிச்சயமாய் அன்னாளை போல புலம்பிக் கொண்டிருக்கலாம் ஐயா, அன்னாளை போல அழுது கொண்டிருக்கலாம். உன் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார்.
ஆமென். அந்த சத்தத்திற்கு நிச்சயமாய் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உன்னையும் பிள்ளைத்தாட்சியாய் மாற்றுவது மாத்திரமல்ல, ஆமென், உன் கர்ப்ப பிறப்பையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எப்படி அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்தாரோ அதே போல கர்த்தர் உனக்கும் ஆமேன் சாமுவேலை கொடுப்பார். ஆமேன். தீர்க்கதரிசியாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தருடைய வார்த்தை தரையிலே விழுந்து விடாது. யாபேசை ஆசீர்வதித்து எல்லைகளை பெருக பண்ணினவர், அன்னாளை ஆசீர்வதித்து எல்லைகளை பெருக பண்ணினவர். ஆமேன். அவர் உன்னுடைய எல்லைகளையும் பெருக பண்ண போதுமானவராய் இருக்கிறார். ஆமேன். வானத்து நட்சத்திரங்களை பார். ஆமேன். உன் சந்ததி எண்ணி முடியாததாய் இருக்கும். ஆமேன். அவர் உன்னை திரளாய் பெருக பண்ணுவார், உன்னை திரளாய் பெருக பண்ணுவார், உன் குடும்பத்தை வர்த்திக்க பண்ணுவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உன்னை ஆமேன் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் எடுத்து பயன்படுத்துவார். நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும். ஆமேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக, வாலாக்காமல் ஆமேன் உன்னை தலையாய் மாற்றுவாராக. கர்த்தர் நிச்சயமாய் ஆமேன் உங்கள் குடும்பத்தில் மேன்மை செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். இரண்டாவது அனுபவம், தடைகளை உடைத்து போடுகிற கர்த்தர் எனக்கு முன்பதாய் போகும் பொழுது அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து எனக்கு கொடுப்பார். வாசிக்கும் பொழுது நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தின் நூத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சம். அப்போ ஒரு திறந்த வாசலை நமக்கு முன்பதாக வைக்கிற தேவன். பிலதெல்பியா சபைக்கு சொல்லும் பொழுது வெளி வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். பிலதெல்பியா சபைக்கு கர்த்தருடைய ஆமென் ஆவியானவர் கர்த்தருடைய தூதன் சொல்லும் பொழுது, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அப்போ உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம். அப்போ திறந்த வாசல் எனக்கு முன்பதாய் காணப்படுவதற்கு ஆமென் தடைகளை உடைத்து போடுகிற கர்த்தர் முன்பதாக. அப்ப இந்த அனுபவம் எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொன்னா, வசனத்தை கை கொள்ளுகிறவனுக்கு தான் திறந்த வாசல். வசனத்தை கை கொள்ளுகிற ஒரு அனுபவம். அப்ப இந்த வசனத்தை கை கொண்ட ஒரு மனுஷன் வேத புஸ்தகத்தில் யோசேப்பு. சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினேழு பதினெட்டு வசனத்தை வாசிக்கும் பொழுது, சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாய் விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. இப்போ தடைகள் என்னை புடமிட்டு என்னை பக்குவப்படுத்தி எனக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசலை கர்த்தர் முன்பதாக. இப்போ வசனம் என்ன பண்ணும்? என்னை புடமிட்டு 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 ஆமென் என்னை முழுவதுமாக கர்த்தரை சார்ந்திருக்கும்படியாகவே செய்யும்.
யோசேப்புடைய வாழ்க்கையில் இதுதான். சொந்த சகோதரர்கள் தான், உடன் பிறந்தவர்கள் தான். ஆனாலும் கூட அவனை அடிமையாய் விற்று போட்டார்கள். அடிமையாய் விற்று போட்ட யோசேப்பு எகு ஆமேன் எகிப்தில் போத்திபாருடைய வீட்டில் ஆமேன் கொண்டு வந்து விடப்பட்டான். போத்திபாருடைய வீடு ஒரே ஒரே மனுஷன். யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் யோ போத்திபாருடைய வீட்டை ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். சிறைச்சாலையில் போடப்பட்ட யோசேப்போடும் கர்த்தர் இருந்தார். அப்போ கர்த்தர் அவனுக்கு சொன்ன அந்த வசனங்கள் அவனை புடமிட்டதாம். அப்ப கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் என்ன தரிசனத்தை என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நீங்க என்ன பண்ணணும்? பொறுமையாய் உங்களை விட்டு கொடுக்கணும். யாருக்கு திறந்த வாசல்? பொறுமையாய் இருந்து அவருடைய வசனத்தின்படி செய்கிறவனுக்கு தான் கர்த்தர் திறந்த வாசல். ஆகவேதான் நாமத்தை மறுதலியாமல் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், கொஞ்சம் பலன், ஆமென், கொஞ்சம் பலன் தான் ஐயா, ஐயா இன்னும் கொஞ்சம் தூரம் ஐயா, எனக்கு பலன் இல்லை, இல்லை, கர்த்தர் உன்னை தாங்கி நடத்துவார். அப்ப யோசேப்புடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது பதிமூன்று ஆண்டுகள் அவன் கடினமாய் அடிமையாய் இருந்த ஒரு காலகட்டம். அப்ப அந்த பதிமூன்று ஆண்டுகள் அவன் பார்வோனுக்கு முன்பதாக வந்து நிற்கக்கூடிய அந்த நாட்கள் வரைக்கும் அவனை முழுவதுமாக அவனுடைய கால்களில் விலங்கு போட்டு ஒடிக்கிற பொழுதும் அவன் சோர்ந்து போகாமல் அந்த கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுவதற்கு தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தான். ஏன்? கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்து அவனை பலப்படுத்தி கொண்டே இருந்தார். அந்த தேவன் இன்றைக்கும் மாறாதவராய் உங்களோடு கூட இருக்கிறார். ஏன்? திறந்த வாசலை உங்களுக்கு முன்பதாக வைக்கும்படியாக. ஆமென். கர்த்தர் ஒரு மனுஷனுக்கு வாசலை திறந்து கொடுத்தால் அதை யார் நினைத்தாலும் அதை பூட்டவே முடியாது. அப்போ ஒரு திறந்த வாசல் உங்களுக்கு முன்பதாக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரினே, சோர்ந்து போகாத. ஆமேன். இன்னும் உன்னை பலப்படுத்தி உன்னை புடமிட்டு புடமிட்டு கர்த்தர் அழகாய் நடத்தி ஆமேன் அந்த அருமையான நன்மைகளை சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் செய்வார். வாசல் வழியாக நீங்க பிரவேசிக்கும் பொழுது, திறந்த வாசல் வழியாக நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது நீங்கள் மேய்ச்சலை கண்டடைய முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர் என்பதை ருசிக்க முடியும். ஆமேன். உண்மையாய் நீங்கள் ருசிக்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் மற்றவர்களுக்கு நீங்கள் ஆமேன் இந்த கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பாடுகள் வேதனைகளை குறித்து ஆமேன் நீங்க கவலைப்பட வேண்டாம், துக்கம் தாமே பட வேண்டாம். ஆமேன். ஐயா நீர் தகப்பனை என்னை புடமிட்டு நடத்துகிறீர் ராஜா. இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் ஆமேன் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு ஆமேன் பாத்திரமாய் கர்த்தர் என்னை பயன்படுத்த போகிறீர். ஆகவே இப்பொழுது நடக்கிற இந்த அனுபவங்கள் எதற்கும் நான் பயப்பட மாட்டேன். யோசேப்பு எப்படி தன்னுடைய சகோதரர்களை எல்லாவற்றை எல்லாரையும் ஆமேன் போஷித்தானோ அதுபோல உங்களை பகைத்தவர்கள் ஆமேன் உங்களை விரோதித்தவர்கள் எல்லாரும் உங்க பட்சத்தில் நிச்சயமாய் வருவாங்க. எப்பொழுது நீங்க வசனத்தின்படி ஆமேன் நடக்கும் பொழுது, வசனத்தை கை கொள்ளும் பொழுது, கர்த்தருக்காக நீங்க உறுதியாய் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை மட்டும் ஆமேன் வைப்பது மட்டும் அல்ல, உங்களை யாரெல்லாம் விரோதிக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆமேன் உங்களை ஆமேன் அவதூறு சொன்னார்களோ அவர் எல்லாரும் உங்க பட்சத்தில் வருவார்கள். ஆமேன். நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை ஆமேன் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். இன்னைக்கு தூஷணம் பண்றவங்க, அவமானப்படுத்துறவங்க, தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி உங்களை நிந்திக்கிறவர்களை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க.
நாட்கள் வரும். கர்த்தருடைய வசனத்தில் நீங்கள் உறுதியாய் நிற்கும் பொழுது திறந்த வாசலை உங்களுக்கு முன்பதாக வைத்தவர் நிச்சயமாய் உங்களை யாரெல்லாம் விரோதித்தார்களோ, ஆமேன், பகைத்தார்களோ, அவர்கள் எல்லாரும் உங்கள் பட்சத்தில் வரும்படியாக கர்த்தர் செய்வார். கர்த்தர் நிச்சயமாய் ஆமேன் இந்த காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆமேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் வரும்படியாக கர்த்தர் செய்வார். ஆமென். அப்போ இந்த இரண்டு காரியங்களை மறந்து போகாதீங்க. தடைகளை உடைத்து போடுகிற கர்த்தர் முன்பதாய் செல்லும் பொழுது உங்கள் எல்லைகள் பெரிதாய் மாறும். இரண்டாவது, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். ஆமென். முதல் காரியம், எல்லைகள் பெரிதாய் மாறும் பொழுது அதுல சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், சுகம் இருக்கும். ஆமென். சகலவிதமான நன்மைகள் இருக்கும். கர்த்தர் சமாதான பிரபுவாய் உங்களுக்கு முன்பதாக போவார். இரண்டாவது, அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும் பொழுது, ஆமென், உன் கர்த்தருடைய வசனத்துக்காக நீங்கள் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு திறந்த வாசலை வைப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் எல்லாரும் உங்க பட்சத்தில் வருவாங்க. நீங்க வசனத்தின்படி சாட்சியாய் கர்த்தருக்காக ஆமென் சுடர்களைப் போல பிரகாசிக்கும் பொழுது ஆமென் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.